புங்குடுதீவு வந்து அது இறங்குதுறை இல்ல.
உங்களை மட்டுமே சொல்ல அல்லப்படியும் எடுக்கிறாங்க, மண்டதியும் எடுக்கிறாங்க, புங்குடுதீவும் எடுக்கிறாங்க.
அது கேட்க பாருங்க. ஏ இங்க வாங்க. இருக்கடு அந்த சந்தை துறையூர் சந்தையில சந்தை வருமானம் இல்லாம இல்ல.
ஏன் உங்களுக்கு துறையூர் எடுக்கலாம் இருக்கு? நீங்க தன்னிச்சையான உங்களோட ஒரு போக்க ஒரு சந்தையை ரன் பண்ணணும்னு நாங்க உங்களை சந்தையை ரன் பண்ணணும்னு தலைநீராக இருந்து இரவு பகலா ரன்னிங் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு வந்துட்டு கலைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை.
போனஸ் கதை கதைக்காதீங்க சரியா?
வந்துட்டு வாய் பிடிக்கிற கழுவுறாங்க, கழுவுறாங்க.
மக்கள் பிரதிநிதி போனஸ் கதைன்னு சொல்றேன் சரியா?
நீங்க என்ன என்ன கழுவுங்க.
மக்கள் பிரதிநிதி இதே மன்னிப்பு கேட்க இந்த சபையாளர் மன்னிப்பு கேட்கணும். எடுக்காம இருக்கிற இடத்துல முந்தைக்கும் கூறு விலை கூறல் வந்து அந்த பழைய கட்டடத்துலதான் நடக்குது. ஆனபடி அது தற்காலிகமா போடப்பட்டது. இப்ப பயனில்லை என்று சொன்னா அதை கலட்டி விட்டா ஒன்றில் அங்க எங்கட பிரதேச சபை என்ற அதிகாரத்துக்கு மதிப்பளிக்காம செயல்படுற தொழிலாளர்கள் ஒன்றில் நடு ரோட்டுக்கு வருவார்கள், இல்ல அந்த கட்டிடத்துக்கு போவார்கள். ரெண்டுல ஒன்றை நாங்க பார்க்கலாம். நடு ரோட்டுக்கு மழை காலத்துல நடு ரோட்டுக்கு வந்து நிக்க மாட்டார்கள், ஆட்டோமேட்டிக்கா அங்கேயே போவார்கள்.
ஒரு
இல்ல கௌரவ உறுப்பினர் சொல்ற மாதிரி பிரதேச சபையின் வருமானத்துக்கு இடையூறாக பாதிக்கப்படாத கட்டிடங்கள் இருந்தா இடிக்கலாம்.
ஐயா, அதை போடுங்க, அதை பார்ப்போம். பிரதேச வருமானத்தை இடையூறு எங்கேயும் இருக்காது.
இன்றைக்கும் வந்து இந்த மழை பெய்து இப்ப கூறுகிற நேரத்துல அந்த தற்காலிக கொட்டில் இல்லாட்டி புது கட்டிடத்துக்கு தான் வர வேணும். இனி மழை காலம் துவங்கிட்டு இது இருக்கிறபடியா அதையும் வச்சு கொண்டு இங்கேயும் வராம எங்களுக்கு இழப்பீடா தான் இருக்கு தவிசாளர்.
தற்காலிக கோட்டில் மழைக்கு கொடுத்துருவோம். தற்காலிக கோட்டில்னா மழைக்கு நிற்பாங்க. ஆனா அங்க மட்டும் எதிர்காலம்
ஆனபடியா ஒன்று ரோட்ல நிக்கட்டும். ரோட்ல நின்னா நாங்க கட்டிடம் கட்டி கொடுக்க கொடுக்காம ரோட்ல நிக்க விட இல்ல, கட்டிடம் கட்ட கொடுத்திருக்கிறோம்.
அதுதான்
பிரதேச சபைக்கு செலுத்த வேண்டிய நீதியான வரியத்தான் கேட்கிறோம். அதுக்கு பிறகு அவை இல்லைன்னு சொன்னா மக்களும் ஆண்டவனும் சேர்ந்து முடிவெடுக்கட்டும்.
இதுல ஒரு தீர்மானம் நாங்க முதல்ல எடுத்த நாங்க அதாவது டெண்டர் போட்டு வெளியாக்கள் எடுக்காட்டியும் அந்த கடத்தொழில் சங்கம் எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அதன் அடிப்படையில தான் தவிசாளர் அந்த முப்பதாம் தேதி மட்டும் கேட்டிருந்தீங்க.
கடத்தொழில் சங்கம் ஏன் எடுக்கல அப்படின்னா புங்குடுதீவில கடத்தொழில் சங்கம் தான் டெண்டர், அதாவது முற்றொழில் சங்கத்தை எடுக்கிற மாதிரி முயற்சி இருக்குது. மண்டை சாரி மருத்துவமனையில் இருக்கிற சந்தை வச்சு வருமானத்தை தந்து கொண்டிருக்கு. இந்த சபைக்கு வருமானத்தை தந்து கொண்டிருக்கு. சபைக்கு வருமானத்தை தராத சந்தை இருக்குன்னு சொன்னா அந்த சந்தைய நீங்க புங்குடுதீவு சந்தை வந்து மடத்தோடையில வந்து அதுக்காக ஒதுக்க மீனவர்களுக்காக உருவாக்கப்பட்டது.
கௌரவ உறுப்பினர் நாவலன் ஐயா, புங்குடி சந்தையை வந்து வேற துறை சந்தையோட ஒப்பிடாதீங்க. புங்குடி சந்தை வந்து அது பொது சந்தை. உங்களுக்கு விளக்கம் புங்குடி சந்தை பொது
அது
மடத்தொழில
சந்தை பாது, அது ஒரு
பொதுச்சந்தை, அது பொதுச்சந்தை,
பொதுச்சந்தை இல்லாட்டி மீனவர்களோட மீனவர்களோட நலன் கருதி
இறங்குமுறை இல்ல, அது அது பொது சந்தை. சரி, இறங்குமுறை இல்ல புங்குடி சந்தை. நீங்க
அது எல்லாத்தையும்
மடத்தொழில உருவாக்கப்பட்டது, நலன் கருதி தான்
அந்த இடத்துக்கு எடுக்கிறீங்க. புங்குடி சந்தை வந்து பொது
இல்ல
உருவாக்கப்பட்டது.
சந்தை, அது இறங்குமுறை இல்ல.
தவிசாளர், இவ்வளவு காலம்
கேட்கிறாங்க.
தெரியும்.
பொறுத்தது போதும் தவிசாளர். நீங்க உண்மையாவே உங்களோட ஒரு
அப்படின்னு சொன்னா இது இந்த துறையூர்ல உங்களுக்கு வருமானம் வரலைன்னா அங்க அபிவிருத்தி செய்யக்கூடாது.
ஓ நிப்பாடுங்க
தன்னம்பிக்கையோட ஒரு
சந்தையால உங்களுக்கு
ஐயா,
என்ன
அதிகாரபூர்வமான ஒரு
நிப்பாடுங்க,
செய்வீங்க?
முடிவெடுங்க.
செய்யலாம்.
வரலைன்னு சொன்னா
என்ன செய்த நீங்க?
துறையூருக்கு எந்த அபிவிருத்தி செய்யணும்,
இது வரைக்கும்
அபிவிருத்தி நீங்க செய்யக்கூடாது
நிப்பாடுங்க,
என்ன செய்த நீங்க?
சபையால.
நிப்பாடுங்க.
சரிதானே?
துறையூருக்கு ஒண்ணு செய்யலாம், நிப்பாடுங்க.
சபையால எந்த வித அபிவிருத்தி செய்யக்கூடாது. இந்த முடிவுக்கு வரீங்களா?
அதான் பார்த்துக்கொள்ளும்
சரிங்க.
அதிகாரபூர்வமா தவிசாளர் இதனோட ஒரு முடிவொன்று எடுத்து ஏன்னு சொன்னா இது ஒரு கடந்த
அல்ல கடத்தொழில் சங்கம் எடுக்குது, மண்டலிகள் எடுக்குது, கும்முடுதல் எடுக்கிறதா ஏன் நாங்க எடுக்கிறாரு? துறையூர்ல
ஐயா, அதுதான் நீங்க திரும்ப திரும்ப புங்குடி வந்து அது
கூட்டத்துல
கும்முடி மட்டுமே சொல்ல அல்லப்படியும் எடுக்கிறாங்க, மண்டதியும் எடுக்கிறாங்க, புங்குடுதீவும் எடுக்கிறாங்க.
இறங்குதுறை இல்ல. அது கேட்க பாருங்க. ஏ இங்க வாங்க. இருக்கடு அந்த துறையூர் சந்தையில சந்தை வருமானம் இல்லாம இல்ல.
ஏன் உங்களுக்கு துறையூர் எடுக்கலாம் இருக்கு? நீங்க தன்னிச்சையான உங்களோட ஒரு போக்க கலைக்கிறது நீங்க இதான் காரணம்.
துறையூர் சந்தையில பிரதேச சபைக்கு வருமானம் இல்லாம இல்ல. அந்த அதுல
எதால வருது துறையூர்ல எதால
இப்ப வந்தாங்க
துறையூர்
துறையூர் சந்தை
வருமானம் வருது?
சந்தையில கோழி
அதெல்லாம் வருது,
சந்தையால வராட்டி
கடையும்
அதான் வருது.
வேற எதால வருது?
துறையூர்ல இருக்கிற ரெண்டு சந்தை வருது.
விழுந்துட்டு சந்தைக்கு என்ன தவிசாளர்
சந்தையே வரல.
இந்த பொது சந்தை இருக்கு
சந்தையே
எல்லாமே லொஸ்டா போய்
வருது.
சந்தை.
கொண்டிருக்கு.
பொதுச்சந்தை
இந்த இந்த பொது சந்தை
இதுக்கு இடைஞ்சலா இருக்கிற அந்த தற்காலிக கட்டிடம்
வேலைக்காக பொதுச்சந்தை சந்தை வந்து வேலைக்காக பொதுச்சந்தை
ஐயா நாவலன் அது
தற்காலிக கட்டடத்தை புடிங்கினா எல்லாம் சரி.
இப்பதான் கதைக்கிறோம். கௌரவ உறுப்பினர் நாங்க துறையூர் தான் கதைக்கிறோம்.
நாவலர் வீதியில இருக்கிற சந்தை அதுவும் துறையூர் சந்தை தான்.
துறையூர் அது அது வேற பொதுச்சந்தை.
அந்த அது வேற சந்தை இல்ல. எங்கட எங்கட அங்கத்தை எங்கட உழைப்பு தான் அதுல இருக்கு.
நாலாவரையில் இருக்கிறது வேலைக்கான பொதுச்சந்தை. இடமில்லாத பட்டக்குறைக்கான நாலாவரையில கட்டப்பட்டது.
நாவலர் கிலோ
அது அரசியல் கட்சி கொண்டு போய் கட்டுறது.
அதுல வேற கட்டி வழியெல்லாம்
நாவலர் சந்தையில எங்கட உழைப்பு இருக்கு அதுல.
கௌரவ உறுப்பினர், துறையூர் சந்தையில இருந்து வருமானம் வந்துட்டு தான் இருக்கு பிரதேச சபைக்கு, வராம இல்ல.
அது அந்த சந்தையில வருமானம் இல்லாம இல்ல.
தவிசாளர் சொல்லுங்களேன், துறையூர் வந்ததான் இருக்கு, வரையில இல்ல.
நீங்க எடுத்தது எந்த நேரம் வந்து இந்த வேற பிரதேசத்துக்கு உட்பட்ட துறையூர் மீன் சந்தை மட்டும்தான் இங்க அமைஞ்சிருக்கு.
துறையூர் மீன் சந்தை மட்டும் அமையல, ஊருப்பட்ட சந்தைகள் இருக்கு. ஆனா இடையூறாகவும் தடையாகவும் முட்டுக்கட்டையாகவும் இருக்கிற சந்தை என்று சொன்னா துறையூர் சந்தை தான்.
இடையூறா நாங்கள் ஒரு நாள் போக மாட்டோம். இடையூறா ஒரு நாளும் போக மாட்டோம். நாங்க நாங்கள் எங்களை வாழ்வாதாரம் ஊர்ல வாழ்வாதாரம் எங்களை அங்கத்தை வச்ச வாழ்வாதாரம்.
ஏன்னு சொன்னால் கடந்த கூட்டாறிக்கையிலே பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இந்த துறையூரால வர்ற இழப்புக்கு காரணம் ஒரு கட்சி என்ற பின்புலம் என்று.
அது நீங்க சொல்லுங்க எங்கன்னாலும்
சபை சபை கூட்ட கூட்டாறிக்கையில தான் இருக்கு.
அங்க
துறையூர் சந்தையில இருந்து வருமானம் வந்துதான் இருக்கு, சரியா?
அந்த கட்சி என்ற முகத்திரையும் திருத்தப்பட வேண்டும் என்று சொன்னால்
இன்றைக்கு தொடர்ந்து
சபைக்கு சபைக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா?
தவிசாளர் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
அதாவது கட்டடத்தை உடைக்கிறதுக்கு சபைக்கு அதிகாரம் இருக்கா? கௌரவ தவிசாளர் நான் செயலாளர்கிட்ட கேட்கிறேன்.
இருக்கு தற்காலிக கொட்டில
பயன்பாட்டில் இருக்கிற பாழடைந்த கட்டடங்கள், பாதுகாப்பற்ற கட்டடங்களை அகற்றுவதற்காக சபைக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா?
அது பாதுகாப்பான கட்டிடம் தானே, பாதுகாப்பு கட்டிடம் யார் சொன்னது?
இந்த பிரதேச சபை மக்களுக்காக தான் இருக்கு.
இல்ல, அதை இடிச்சு
அது
மக்களின் தேவைக்காக தான்
விழுந்துரும்.
பாதுகாப்பான கட்டிடம் தான் அது.
கட்டப்பட்டது. மக்களின் அனுமதி இல்லாம உடைப்பீங்கன்னா உடையுங்க, அது பார்ப்போம்.
உடைப்போம்.
மக்கள் அனுமதி இல்லை, சபையில அதிகாரம் இருக்கா இல்லையா?
உடையுங்க,
தற்காலிக கொட்டிலுக்கு மக்கள் அனுமதி தேவையில்லை.
ஐயா உடையுங்க, நாங்களும் பார்ப்போம். அது தற்காலிகம் நீங்க சொல்றீங்க, பார்ப்போம். தற்காலிகம் அது தற்காலிகம் கட்டுப்படுது.
தற்காலிகம் தற்காலிகம்
அது நீங்க தற்காலிகம் வாக்குறீங்க சொல்லியா நான் தற்காலிகம்
சம்பந்தமாக சமூகமான ஒரு அடிப்படையில இந்த சந்தையை இயங்குறதுக்கு கொண்டு செல்றதுக்காண்டி சேவகா என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செய்துட்டேன்.
இல்ல தொழிலாளி நிக்கணும் உடையுங்க. தொழிலாளி
சமூக மட்ட அமைப்புகள் எல்லா தொழில் அந்த பொதுச்சந்தையோட சம்பந்தப்பட்ட எல்லா சமூக அமைப்புகளையும் கூப்பிட்டு கூடி கதைச்சு பார்த்தாங்க. சந்தையை கடத்தொழிலாளர் சங்கம் நீங்களே எடுத்து நடத்துங்க, ஆரம்ப தொகைக்கே நீங்கள் அதை கொண்டு செல்லுங்க என்று சொல்லி கூடி கேட்டாச்சு.
ம்
ஒட்டு மொத்தமா இல்ல ஃப்ரீயா கரெக்டா மட்டும் இல்ல நம்ம இருக்கிறோம். இப்ப இனி அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு சொல்லி சபைதான் தீர்மானிக்கணும். சோ அதற்குரிய நீங்க ஒட்டுமொத்தமா முடிவை சொன்னீங்கன்னா நடைமுறைப்படுத்த சம்பந்தமா
இல்ல சரி, கௌரவ உறுப்பினர் கதைங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நாங்களும் பத்து வருடம் பதினஞ்சு வருடமாக இந்த பிரதேச சபைக்கு வரி கட்டிக்கொண்டு இந்த அல்லைப்பிட்டி மீன் சந்தையில இருந்து நாங்கள் நீங்கள் சட்டம் எல்லாருக்கும் சமனா இருக்கணும். அந்த அந்த வகையில இப்ப எல்லாருக்கும் ஒரு பொதுவான தீர்மானத்தின்படி நாங்கள் நீங்கள் இந்த எடுக்கிற தீர்மானத்தை நாங்களும் எங்கள் கிராமத்துல பின்பற்றுவோம். அது எதிர்காலத்தில் நாங்களும் டெண்டர் எடுக்காம எங்களுடைய தொழிலாளர்களுடைய நலன் கருதி நாங்களும் செயற்படுவோம் தெரிவிக்கிறோம்.
அதே மாதிரி புங்குடுதீவில் இருக்கிற சந்தைகள் புங்குடுதீவு கடத்தொழில் சங்கத்துக்கூடாக இப்பொழுது எடுக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு இருக்குது. இனி இனி இந்த வர்ற டெண்டர்ல வந்து புங்குடுதீவுல கடத்தொழில் சங்கம் அதாக டெண்டர் போடாது. இந்த சபைக்கான இழப்பு நடக்கும், கட்டாயம் நடக்கும். இதுக்கான நீங்க எல்லா அதாவது சப் ஆபீஸ் உப அலுவலகத்தையும் ஒரே நிலையில பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா புங்குடுதீவில இந்த ரெண்டு சந்தைகளும் எடுக்கப்படாது. அதையும் நாங்க இந்த இடத்துல சொல்றோம், வர்ற டெண்டர் போடப்படாது.
எடுப்பதற்கு இடையூறாக இருக்கிற விடயம்
நீங்க இருங்க கௌரவ நீங்க சின்ன பிள்ளை,
நீங்க நடத்துனீங்க
என்று சொன்னால்
நீங்க இப்பதான் இப்ப
இல்ல,
ஒரே ஒரு விடயம் தான் தவிசாளர்.
கத்துக்குட்டி, உங்களுக்கு தெரியாது, நடந்த விடயங்கள் தெரியாது.
நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அந்த தற்காலிக
நீங்களும் கத்துக்கிட்டீங்களே,
தெரியாது.
அதை
கத்துக்கிட்டீங்க வந்தீங்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க.
நீங்களே கத்துக்குடியா
நாங்க ஒவ்வொரு சந்தையும் ரன் பண்ணணும். நாங்க ஒவ்வொரு சந்தையும் ரன் பண்ணணும்.
இவரு
தலைகீழா நின்று இரங்கோலா ரன்னிங் கொண்டு வந்து நாங்க முற்றவழி சந்தையா இருக்கலாம், முற்றவழி சந்தையா இருக்கலாம், மருத்துவ சந்தையா இருக்கலாம்.
சரியா ஐயா?
நாங்க எங்களோட உடல் உழைப்ப எங்க சொந்த காசை போட்டும் செய்திருக்கிறோம்.
நீங்க போனஸ்லாம் வந்தீங்க சரியா? நீங்க போனஸ்லாம் வந்தீங்க கத்துக்குடி சரியா?
கௌரவ உறுப்பினர் சரிதானே? இன்றைக்கு வந்துட்டு கலைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை.
போனஸ்கால கதைக்காதீங்க சரியா?
கத்துக்குட்டியா வந்துட்டு பேசியல்காரங்க வாயை பிடிக்கிற கழுவுறாங்க, பேசியல்காரங்க கழுவுறாங்க.
மக்கள் பிரதிநிதி போனஸ் கதையாண்டு இவர் சொல்றேன் சரியா?
இந்த கணக்கில் காஞ்சாருங்க.
மக்கள் பிரதிநிதி இவர் இருந்த கருத்தை மன்னிப்பு கேட்க வேணும்.
நீங்க என்ன என்ன கழுவுறாங்க? கழுவுங்க, கழுவுறாங்க, போய் கழுவுங்க.
நீங்க சரியா? நீங்களும் கத்துக்குடியா வந்தீங்க
சரிதானே?
போனஸ் போனஸ் உறுப்பினர் சொன்னபடியா மன்னிப்பு கேட்க வேணும்.
நாங்க கத்துக்கிட்டு எங்க அப்பா ஐம்பது வருஷம் அரசியல் வந்து நான் படிச்சிருக்கிறேன்.
இந்த சபையில் அவர் மன்னிப்பு கேட்க வேணும்.
எங்க அப்பா எங்க அப்பா எனக்கு ஐம்பது வருஷம் அரசியல் படிப்பிச்சிருக்கிறேன்.
சரியா?
அதை வச்சுதான் நான் சொல்றேன்.
அந்த காசு
கௌரவ தவிசாளர்
கத்துக்குடியில
போனஸ் உறுப்பினர் என்ற தரக்குறைவா இவர் சொன்னபடிய கருத்துக்கு இவர் இந்த சபையில மன்னிப்பு கேட்க வேண்டும்.
தவிசாளர், தவிசாளர், இங்க வாங்க, இங்க. அவர் கத்துக்குடியா மன்னிப்பு கேட்கணும். நான் கத்துக்குடியா தவிசாளர்.
இவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். இவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
சபையில வருமானத்தை வந்து தவறாம
போனஸ் உறுப்பினர் வந்து பிற்பாடா கதைக்கிறதுக்காக மற்ற போனஸ் உறுப்பினர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
கத்துக்குடியா சரியோ?
இல்லாட்டி எல்லா போனஸ் உறுப்பினர்களும் எழுப்புங்க கையை தூக்க பார்ப்போம்.
என்ன விளங்கல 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 ஐயா.
அவற்றை கூட தவிசாளர்
காட்டுல வரணுமா? காட்டுல வரணுமா? போன சபையில தெரியுமா?
இல்ல இல்ல தவிசாளர், இதை அனுமதிக்காது.
காட்டுல வரணுமா? பொட்டி பிடிச்சிருங்க.
தவிசாளர் தனி ஒரு கௌரவ உறுப்பினர் சபையை குழப்பினால் இந்த உங்களுக்கு வெளியில விடுறதுக்கு திரும்ப திரும்ப ஒரே நபர் குழப்பி கொண்டிருக்கார்.
காட்டுல வரணுமா? பொட்டி பிடிச்சிருங்க. ஒரு நாலு பிள்ளைகளுக்கும் நாலு பிள்ளைகளுக்கும் வருமானம்
அப்படி சொன்னா வெளியில விட்டு
அதை பார்ப்போமே, அதை பார்ப்போமே. சபைக்கு ஒழுங்கா வாங்க, சபைக்கு நீங்க ஒழுங்கா வாங்க, சபைக்கு ஒழுங்கா வாங்க.
தவிசாளர் ஒரு நபர் ஒரு கௌரவ உறுப்பினர் திரும்ப திரும்ப சபையை குழப்பினால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
முதல்ல
இல்லைன்னா நாங்கள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்வோம்.
உங்க உங்களுக்கு போக மாட்டேன், உங்களுக்கு போக மாட்டேன்.
கௌரவ உறுப்பினர் ஒரு திரும்ப திரும்ப தவறு விட்டால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
கௌரவ கௌரவ தவிசாளர் இப்படி அனுப்பிடுறதுக்கு
நாங்கள் வெளியில போறோம்.
பார்த்து அவர் என்ன
உங்களுக்கு போக மாட்டேன். பதில அனுபவிக்க முடியாது, அனுபவிக்க முடியாது.
என்ன எங்க பாப்பமா நடனமங்க அவன் புங்குடியும் போவான், அவன் புங்குடியும் போவான்.
பிரச்சனை நடக்குது, புங்குடியில பிரச்சனை, கத்துக்குடியோட பிரச்சனை நினைந்தாங்க. சரிதானே? புங்குடியில பிரச்சனை நடந்தது, அதுக்கான தீர்வை கண்டு கொண்டிருக்கிறோம். நாங்க ஒழிஞ்சு மறையல நேற்று கொள்ளுங்க.
தவிசாளர் தவிசாளர் மன்னிக்கவும், நீங்கள் இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவெடுங்கோ.
இந்த ஆறா குரூப் அதுவும் பாரா தேவை.
இது சபை, உயரிய சபையில ஒரு நாகரிகம் இருக்க வேணும்.
உங்களை மாதிரி ஆட்களை நாங்க எத்தனை பேரை பார்த்து வந்துட்டோம்.
ஒரு கௌரவ உறுப்பினர் திரும்ப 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 புலவிட்டால் சபையை நீங்கள் கொண்டு போறதா இல்லையா நீங்கள் தீர்மானிக்கணும்.
சபையில கெஞ்சி நிற்கிறது, சபையில கெஞ்சி நிற்கிறது.
ரெண்டாம் தரம் சொல்லிட்டேன் தவிசாளர், ரெண்டாம் தரம் சொல்லிட்டேன் கத்துக்குடியாண்டு.
சபையில இருக்க முடியாதப்ப மற்றவங்கள வரமாட்டேன். நிறுத்தி கொள்ளுங்க.
இதோட ரெண்டாம் தரம் சொல்லிட்டேன் சரியா? இவரு கத்துக்குடியா இங்க வந்தவர் சரியா?
இதுக்கு நாங்கள் நாங்கள் வெளியில போறோம்.
இவர் இங்கே இங்கே வளர்ந்து வரல சரியா?
தயவுசெய்து இப்ப நீங்கள் இப்ப மாறி மாறி முதல் சொல்ல சொன்னா நீங்க அஞ்சாறு பேர் மாறி மாறி காய்ச்சறீங்க. நீங்க என்ன காய்ச்சறீங்க தீவிர தெரியும்.
இல்ல, இதுக்குதான்
தெரியா?
மைக் இருந்தாலும் இதான் ரீசன். என்னடா நீங்க என்ன காய்ச்சுவீங்கன்னா என்ன தெரியா? நீங்க
இருபத்தி மூன்று உறுப்பினர்கள் தவிசாளர் போக இருபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இந்த சபையில இருக்கிறோம். அதுல பதினோரு வட்டார மெம்பரும் பதினோரு விகிதாசார மெம்பரும் இருந்துதான் சபையாக கொண்டு இயக்கிறோம். இவர் வந்து நாவலனோட இருக்கிற பிரச்சனைக்காக போனஸ் மெம்பர் என்று சொல்லி ஏதோ அந்த வேறு பிடித்து கலைத்தது வந்து உண்மையாவே சரிசமனாக இருக்கிற பதினோரு போனஸ் மெம்பர்ஸுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எனவே அவர் இவ்வளவு காலம் நாங்கள் அப்படி இல்லை, ஏற்கனவே அப்படி செய்ததுக்கு போராட்டங்கள் செய்த நாங்க நாங்கள் சரியா?
இல்ல, சரிசமன்
பதினொன்று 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 ரெண்டு போனா இருபத்தி ரெண்டு.
பன்னெண்டு பத்து கௌரவ கௌரவ உறுப்பினர்களே, தவிசாளர் நான் ஒரு விஷயத்தை சொல்ல போன முறையும்
தவிசாளர், நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க உங்களோட சபையில இருந்து கொண்டு எலெக்ஷன் கமிஷனர் வச்ச அந்த பிரச்சனைய நீங்க எங்க விவாதத்துக்கு எடுத்துக்கொள்றீங்க. இந்த மெம்பர் சொன்னது மாதிரி போனஸ் வட்டார உறுப்பினர்கள் என்று சொல்லி சொன்னா போனஸ் உறுப்பினர் பெற்றுக்கொண்ட வாக்கை விட வட்டார உறுப்பினர் பெற்றுக்கொண்ட வாக்குகள் குறைவாகத்தான் இருக்கும். சரியா? ஒரு கட்சிக்கு தான் அந்த வாக்கு கிடைக்கப்பெற்றது. இன்றைக்கு ஒரு கட்சி சார்பாகத்தான் கதைக்க வேணுமே தவிர நான் சுயேட்சையாக இருந்தா ஒரு கட்சி மெம்பராக இருந்தா கட்சிக்கு விழுந்த வாக்கு சரியா? அப்ப அதுல இருந்துதான் வட்டார மெம்பர் தெரிஞ்சு எடுக்கப்படுகிறவர்கள். வட்டாரத்தில இல்ல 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 இல்ல
போனஸ் மட்டும்தான் டோட்டல் ஓட்டு
நீங்க என்ன
மாறி சொல்றீங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு மட்டுமில்ல, உங்களோட போனஸ் அவனும் நின்றுதான் நீங்க வந்தீங்க. தனிச்சு வேலையில உங்களுக்கு போனஸ் போடணும். எங்களை அரசியல் படிப்பிக்காங்க. அரசியல் முறை உங்களுக்கு தெரியும், தேர்தல் முறை நீங்க புதுசா வந்து எங்களுக்கு தேர்தல் முறையை படிப்பிக்கிறாங்க. சரியாங்க? நீங்க தேர்தல் விதிமுறையை முதல் ஒழுங்கா படிச்சுட்டு வாங்க. சரியா? தேர்தல் ஒழுங்கா படிச்சுட்டு முதல்ல உறுப்பினர்களை. இல்ல, இதுல வந்து கௌரவ தவிசாளர்களே, கௌரவ தவிசாளர்களே, சென்ற சென்ற சபையில அவர் கதைச்சாரு, நீங்க இங்க படிச்சவங்களை போயிடாது. உங்களுக்கு நான் விளக்கம் தரேன்னா தாரேன்.
கௌரவ தவிசாளருக்கு தெரியும் கடந்த முறை போய் எவ்வளவு நடவடிக்கை இதைத்தான் விருப்பத்தான்.
சென்ற சபையில சென்ற சென்ற சபையில சென்ற சபையில.